கேரட்டில் விட்டமின் இ, விட்டமின் B3 இந்த மாதிரி சத்துக்கள் அதிகமாக இருக்குது. அதை நம்ம ஃப்ரெஷ்ஷாக எடுத்துக்கிட்டாலும் உடம்புக்கு ஆரோக்கியமானது. நம்ம அது ஒரு பொரியல் சாம்பாராக செஞ்சு சாப்பிட்டாலும் இன்னும் அதுவும் ஆரோக்கியமானது தான். ஸோ இன்றைக்கி அந்த கேரட்டை யூஸ் பண்ணி நம்ம ஒரு காரசாரமாக ஒரு பொரியல் தான் பார்க்க போகிறோம். எப்படி செய்யறதுன்னு வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு அந்த எண்ணெய் சூடானதும் கடுகு உளுந்து தாளிச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம கேரட்டை வந்து ரொம்ப குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம். ஏன்னா அப்போ தான் சீக்கிரமாக வெந்துடும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். அதை குட்டி குட்டியாக கட் பண்ணி அந்த கேரட்டை நம்ம சேர்த்து நல்லா ஒரு வதக்கு வதக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த கேரட்டுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு அதுக்கப்புறம் குழம்பு மிளகாய்த்தூள் தான் சேர்த்துருக்கேன் நான் காரத்துக்கு. குழம்பு மிளகாய்த்தூள் காரத்திற்கேற்ப சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் வதக்கிக்கோங்க. 2 நிமிஷம் வதக்கி முடிச்சுட்டு மூடி போட்டு தான் வேக வைக்க போகிறோம். அதனால் லைட்டாக தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நீங்கள் மூடி போட்டு வேக வச்சுட்டு ஒரு 10 நிமிஷத்தில் நமக்கு ரெடி ஆகிடும். அதுக்கு நடுவில் வந்து தண்ணி இருக்கா இல்லையான்னு செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இல்லைன்னா தண்ணி இல்லைன்னா நமக்கு வந்து கருக வாய்ப்பு இருக்குது. அதனால் செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம இட்லி பொடி வீட்லேயே அரைச்சது தான் நான் சேர்த்துருக்கேன். இது சேர்க்கும் போது அதோட சுவை இன்னும் சூப்பராக இருக்கும். அதை சேர்த்துட்டு நம்ம கலக்கி விட்டுட்டோம்னா நம்மளோட கேரட் பொரியல் ரெடி ஆகிடும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.